ஜெர்மனியில் குடியிருப்பில் குழப்பம், இளைஞனை சுட்டுக் கொன்ற போலீசார். ஜெர்மனி நோர்த் ரைன் வெஸ்ட்பாலியாவில் போலீஸ் நடவடிக்கையின் போது இளைஞன் ஒருவரை போலீஸ் அதிகாரி சுட்டுக் கொலை செய்துள்ளார். அடுக்குமாடி குடியிருப்பில் சனிக்கிழமை இரவு 9:50 மணியளவில் ஏற்பட்ட குழப்பம் குறித்து போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டது. தகவல் கிடைத்தவுடன் சம்பவ இடத்திற்கு போலீசார் உடனடியாக சென்றுள்ளனர். இதன்போது அடுக்குமாடி கட்டிடத்தின் படிக்கட்டில் இருந்த 34 வயதுடைய நபர் போலீஸ் அதிகாரிகள் மீது திடீரென தாக்குதல் நடத்தியுள்ளார். குறித்த நபரின் தாக்குதலை சமாளிப்பதற்காக போலீசார் துப்பாக்கியை பயன்படுத்தியுள்ளனர். துப்பாக்கி சூட்டினால் போலீஸ் அதிகாரியை தாக்கிய இளைஞன் படுகாயமடைந்துள்ளார். காயமடைந்த நபர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவர் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை உயிரிழந்தார் என்று போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தில் 24 வயதான போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரும் காயமடைந்துள்ளதாகவும் அவர் வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக அழைத்து செல்லப்பட்டுள்ளதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு பெண் போலீஸ் அதிகாரி மற்றும் மற்றொரு போலீஸ் அதிகாரி லேசான காயமடைந்தனர். இந்த நிலை சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இளைஞனை துப்பாக்கியால் சுட்ட அதிகாரி தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டதாக உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.